கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே இந்த இரவு பொழுதிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் எண்ணாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி நான்காவது வசனத்தை நான் தியானிக்க விரும்புகிறோம். முன்பு மோசேயும் ஆசாரியனாகிய ஆரோனும் சீனாய் வனாந்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணும் போது இருந்தவர்களில் ஒருவரும் இவர்களுக்குள் இல்லை. இஸ்ரவேலின் தொகை இரண்டு முறை கணக்கெடுக்கப்பட்டது. முதல் முறை சீனாய் வனாந்திரத்தில், இரண்டாம் முறை எண்ணாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில். முதல் முறை கணக்கெடுத்த போது எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களில் புருஷர்கள் மாத்திரம் ஆறரை லட்சம் பேர் இருந்தார்கள். அவருடைய மனைவிமார்கள் மற்றும் பிள்ளைகள், அவர்களோடு புறப்பட்டு வந்த எகிப்தின் குடிமக்கள் என்று சிலர், மொத்த கூட்டுத்தொகை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் இருந்தார்கள் என்று வேத வல்லுநர்கள் சொல் கூறுகிறார்கள். அதில் யுத்த புருஷர்கள் மாத்திரம் ஆறரை லட்சம் பேர். இந்த ஆறரை லட்சம் பேர் தான் வார்த்தைக்கு எதிராக கலகம் செய்தவர்கள். இவர்களில் மோ யாஸ் யோசுவா, காலேப் தவிர மற்ற அத்தனை புருஷர்களும் மோசேக்கு எதிராக, தேவனுடைய வார்த்தைக்கு எதிராகவும் கலகம் பண்ணினார்கள். கானான் என்கிறது வெறும் வாக்கு தத்தம் தான், அது கனவு மாத்திரமே, அது நிஜத்தில் சாத்தியம் இல்லை என்று சொல்லி நிதர்சனமாய் எதிர்த்து நின்றார்கள். இவர்கள் பாமர ஜனங்களையும் பயமுறுத்தினார்கள். அந்த நேரத்தில் தான் மோசேயை கொண்டு கர்த்தர் சொன்ன வார்த்தை, இவர்களில் ஒருவனும் கானானுக்குள் பிரவேசிப்பதில்லை, இவர்கள் பிரேதங்கள் வனாந்திரத்தில் மடியும் என்று சொன்னார். தேவன் சொன்னது போல நாற்பது வருஷத்தில் அவர்கள் அத்தனை பேருடைய பிரேதங்களும் வனாந்திரத்தில் விழுந்தது. பார்வோனாலும் அவர்களை கொல்ல முடியவில்லை, அவர்களை எதிர்த்து நின்ற மற்ற எதிரிகளாலும் அவர்களை கொல்ல முடியவில்லை. ஆனால் நாங்கள் இந்த வனாந்திரத்தில் செத்து போவோம் என்று தங்கள் சொந்த நாவினாலே சொன்ன வார்த்தைகளினாலே அழிந்தார்கள். பாருங்கள், இதேதான் யாக்கோபு மூன்று ஐந்து ஆறிலே பார்க்கிறோம். நாவானது சிறிய அவயமாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும். சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது. ஆம், நாவு ஆயுள் சக்கரத்தை கொளுத்தக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாவு என்பது மிகப்பெரிய சக்தி. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, நாம் நலமானதை பேச வேண்டும். அப்பொழுதுதான் வளமான வாழ்வு வாழ முடியும். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.